Pattukkottai நகர்வாழ் மக்கள் அனைவருக்கும் இயேசுவின் நாமத்தில் என் இனிய வணக்கங்களை அன்போடு தெரிவித்துக் கொள்கிறேன். இயேசு பிறந்து 2000 ஆண்டுகளாகி அவருடைய பிறப்பு விழாவை தொடர்ந்து ஒவ்வொரு வருடமும் டிசம்பர் மாதம் 25ஆம் தேதி கொண்டாடி கொண்டிருக்கிறோம். இயேசுவினுடைய பிறப்பு மகத்துவம் என்ன? இறைவன் மனிதனுடைய நிலைக்கு தாழ்ந்து வந்து அவனை நெருங்கி வந்து அவனோடு நேராக உரையாடுவதற்காக இறைவன் எடுத்த முடிவுதான் கிறிஸ்மஸ். மனிதனை நேரடியாக அவர் சந்திக்க எடுத்த முடிவில் அவர் தாயின் மடியில் அவர் குழந்தையாக வந்து பிறக்கிறார். இது ஒரு வரலாற்று நிகழ்வு. அந்த வரலாற்று நிகழ்வில் வரலாறு கிபி கிமு என்று இரண்டாக பிரிக்கப்படுகிறது. இயேசு பிறந்ததற்கு பின் வரலாறு மிகவும் மனிதனுடைய அன்பு இறை அன்பிலும் மனித அன்பிலும் வளர வேண்டும் என்பதை அவர் சொல்லித் தந்தார். மனிதன் இயேசு வருவதற்கு முன் ஏங்கி இருந்தான். நீதி என்றால் என்ன, அன்பு என்றால் என்ன, வீடு என்றால் என்ன, குடும்பம் என்றால் என்ன, எப்படி இது வாழ முடியும் என்று சந்தேகித்து கொண்டே இருந்தான். எப்படி வாழ முடியும் என்பதை இறைமகன் இயேசு கிறிஸ்து மனிதனாய் பிறந்ததினால் அதை கற்றுக் கொடுத்தார். காரணம், மனிதன் இது என்னால் முடியாது என்று சொன்ன பொழுது இப்படி வாழ முடியும் என்பதை கற்றுக் கொடுத்ததினால்தான் அவர் இறை மகன் என அழைக்கப்படுகிறார். அவருடைய வார்த்தைகளில் தெளிவிருந்தது, அவருடைய வார்த்தைகளில் நம்பிக்கை இருந்தது, அவருடைய வார்த்தைகளில் உற்சாகம் இருந்தது, அவருடைய வார்த்தைகளில் பிடிப்பு இருந்தது. எனவேதான் அதை வாழ்ந்தும் காட்டினார். அவர் கடவுளாக இருந்தார், அவர் கடவுளோடு இருந்தார். அவர் கடவுளாக இருந்து மனித நிலைக்கு தாழ்ந்து வந்த நாள்தான் இந்த கிறிஸ்மஸ்.
எனவேதான் அனைவரும் மகிழ்ந்து கொண்டாடுகிறோம். இம்மானுவேல் என்று அவருக்கு பெயர் சூட்டி கடவுள் நம்மோடு இருக்கிறார் என்ற விழாவை கிறிஸ்துமஸ் விழாவிலே கொண்டாடுகிறோம். இதனால் கடவுளுக்கும் மனிதனுக்கும் இடையே இருந்த தடைச்சுவர் நீக்கப்பட்டு கடவுள் நம்மவராக நம்மோடு நம்மில் உறைந்திருக்கிறார் என்பதை நாம் அறிந்து கொள்கிறோம், உணர்கிறோம், கொண்டாடுகிறோம். மேரி did you know என்ற ஒரு அமெரிக்க கிறிஸ்மஸ் பாடல் உண்டு. அந்த பாடலிலே ஒரு வரி வரும். Mary did you know when you kiss the child you kissed God என்று வரும். When you kiss the child you kissed the face of God என்று வரும். அப்படி என்றால் மனிதன் இறைவனை மிகவும் முத்தமிடக்கூடிய அளவில் நெருக்கமாக செல்ல முடியும் என்பதை இயேசுவினுடைய பிறப்பு நமக்கு காட்டுகிறது. எனவேதான் இந்த நாளில் நாம் அகமகிழ்ந்து கொண்டாடுகிறோம். இதுதான் கிறிஸ்மஸ். அவருடைய வருகையை குறித்து பல்வேறு அடையாளங்கள் நமக்கு கொடுக்கப்படுகின்றன. கிறிஸ்மஸ் குடில், கிறிஸ்மஸ் தாத்தா, வான நட்சத்திரங்கள், சம்மணசானவர்கள் என்று பல்வேறு வகைகளில் அடையாளங்கள் கொடுக்கப்படுகின்றன. அதில் ஒரு அடையாளம் விண்ணில் வருகின்ற நட்சத்திரம். கவி பேரரசு வைரமுத்து மின்சார கனவு என்ற திரைப்படத்தில் அன்பெனும் மழையிலே என்ற ஒரு கிறிஸ்மஸ் பாடலை பாடியிருக்கிறார். அந்த பாடலில் ஒரு வரி, கல்வாரி மலையிலே கல்லொன்று பூக்கவே கருணை மகன் தோன்றினானே, நூறாண்டு இருளினை நொடிப்பொழுதில் போக்கவே ஒளியாக தோன்றினானே என்று பாடுவார். நூறாண்டுகள் 1000 ஆண்டுகளாக இருளாக இருந்த மக்களுக்கு ஒளியை கொடுக்கவே இயேசு தோன்றினார் என்பதை கவிஞர் இந்த பாடலில் விளக்குகிறார். அந்த பேரொளி மனிதனுடைய இதயத்திற்கு ஒளி கொடுக்கிறது. என்ன ஒளி? எப்பொழுது ஒரு மனிதன் அடுத்த மனிதனை பார்த்து என் சகோதரன், என் சகோதரி என்று சொல்ல கற்றுக்கொள்கிறானோ, நினைக்க கற்றுக்கொள்கிறானோ, அப்பொழுது அவன் இயேசுவினுடைய சகோதரனாக சகோதரியாக மாறுகிறான். இவ்வாறு இயேசு இந்த உலகில் உலகளாவிய சகோதரத்துவத்தை, யுனிவர்சல் பிரதர்ஹுட், இதை கொண்டு வர அவர் விரும்பினார். அதைத்தான் நாம் செய்து கொண்டே இருக்கிறோம். எனவே இந்த நாளில் நம் அடுத்திருப்பவரை பார்த்து என் சகோதரர் சகோதரி என்று சொல்லக்கூடிய நல்ல மனநிலையை நாம் வளர்த்து கொள்ள இந்த நாளில் உங்கள் அனைவரையும் வாழ்த்துகிறேன். இந்த பிறக்கப் போகின்ற குழந்தை இயேசு உங்கள் அனைவரையும் நிறைவாக ஆசிர்வதித்து உங்கள் இல்லங்களுக்கும் உள்ளங்களுக்கும் ஒளி தந்து ஒருவரை ஒருவர் முழுமையாக ஏற்றுக்கொள்ள வேண்டும் என்று வாழ்த்துகிறேன். வருகின்ற பிறக்கப் போகின்ற புத்தாண்டு உங்கள் குடும்பங்களுக்கு நிறை மகிழ்ச்சியும் நினைக்கின்றவை நடக்கவும் குழந்தை இயேசு பரிபாலிப்பாராக. உங்கள் அனைவருக்கும் என்னுடைய கிறிஸ்துமஸ் புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள்.